Ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது r.o ஃபேபரோடது. அது வந்து என்னோடய r.o வந்து ஒரு 3 இயர்ஸாக இருந்தது. ரொம்ப மக்கர் பண்ணிகிட்டே இருந்தது. அப்பப்போ ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கு. இப்போ வந்து புதுசாக ஆர்டர் பண்ணியிருக்கேன். இது வந்து அமேசான்லேருந்து வந்தது தாங்க. இந்த r.o water பியூரிஃபையோட ஃபியூச்சர்ஸ் பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா எலிகன்ட் டிசைன் போட்டிருக்காங்க, ஹையஸ்ட் ஃபில்ட்ரேஷன் லிமிட்ஸ் போட்டிருக்காங்க, best in class filtration system, powerful r.o membrane போட்டிருக்காங்க, மினரல் ஆடட் டெக்னாலஜின்னு போட்டிருக்காங்க, பவர்ஃபுல் r.o membrane போட்டிருக்காங்க, ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி டேங்க், அதுதான் இந்த பாக்ஸில். மாடல் வந்து கேலக்ஸி ஃப்ரெஷ்ஷுங்க, G05ன்ட்டு. இதுக்கு வந்து 12 மந்த்ஸு இது கொடுத்துருக்காங்க, வேரண்டி கொடுத்துருக்காங்க. இப்படி தான் இருக்கும் counter top electric water purify system மட்டும் யூஸ்வல் மேனுவல். இதை கவர் எடுத்து பார்க்கலாம். இப்படி தாங்க இருக்குது மாடல். வந்து பேக்கிங் வந்து தலைகீழாக இருக்குது. அதை தான் பார்த்தேன், லெட்டர்ஸ்லாம் என்னோட தலைகீழாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். பாருங்கள், இது வந்து குழா, இங்கே தான் டேப் வருது. இதுக்கு கீழே ஃபில்ட்ரு மாதிரியும் கொடுத்துருக்காங்க. மாடல் பார்க்க அழகாக இருக்குது. எவ்வளோ அளவு ப்யூரிஃபை பண்ணி தரணும்னு இனி போக போக தான் நம்ம யூஸ் பண்ணும்போது தாங்க தெரியும். இதில் போட்டிருக்காங்க 8 ஸ்டேஜ் ப்யூரிஃபிகேஷன் போட்டிருக்காங்க. RO plus UV plus mat alkaline enhance போட்டிருக்காங்க. ஃபிசிக்கல், கெமிக்கல், பயாலஜிக்கல், இது என்னென்ன ஃபியூச்சர்ஸ் இதில் அதில் பார்த்தோமோ அது எல்லாமே போட்டிருக்காங்க. வெல்னஸ் பூஸ்டரும் போட்டிருக்காங்க. pH plus extreme performance போட்டிருக்காங்க. எங்களது கொஞ்சம் உப்பு தண்ணி தாங்க, போர் வாட்டர் உப்பு தண்ணி தான். அதை எப்படி ஒர்க் பண்ணுறதுன்னு அடுத்த இதில் நான் வீடியோவில் பதிவிடுறேன். ஒரு 10 டேஸ் நம்ம யூஸ் பண்ணால் தான் தெரியும் இது எந்த அளவு ஒர்க் கொடுக்குது. நிறைய ஃபியூச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க, நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். மாடல் ரொம்ப அழகாக இருக்குது.